அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகாவில் V Pudur என்ற இடத்துல இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ராஜபாளையத்திலிருந்து வெம்பக்கோட்டை செல்லும் சாலையில் ராஜபாளையத்திலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஐயப்பன் கோவிலுக்கு அருகில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான கமர்ஷியல் land. தார் ரோடு முகப்பில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 100 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலம் பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 200 என்ற அளவில் அமைஞ்சிருக்கு. அதாவது 100 அடி அகலம், 200 அடி நீளத்தில் தார் ரோடு முகப்பில் மேற்கு திசை நோக்கி இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. Single owner. இதே போன்று உங்ககிட்ட எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருந்தாலும் அதை நம்ம சேனலில் பதிவிட விரும்பினால் சேனல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் அமைப்பதற்கு, ஒரு மேரேஜ் ஹால் அமைப்பதற்கு, அல்லது வணிக நிறுவனங்கள் அமைப்பதற்கு இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சுருக்கமாக சொன்னால் ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கு ஒரு பொருத்தமான இடமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறாரு. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட பரப்பளவு 48 சென்ட்டு. ஏற்கனவே ஃபவுண்டேஷன் அளவிற்கு வேலைகள் வந்து முடிச்சிருக்கிறாங்க. நல்ல நிலத்தடி நீர்வளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. மின் இணைப்பினை பெறுவதற்கு மின் கம்பங்கள் வந்து நிலத்தின் அருகிலேயே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட்டு 6.25 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. 6,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம். இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த நிலத்திற்கான உரிமையாளர் அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்திற்கு அருகில் ஆன் ரோட்டில் ஒரு கமர்ஷியல் land வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.